அனுபவம். இறைவன் கருணையினாலே அதெல்லாம் மாற வேண்டும். அதெல்லாம் நம்மளுடைய பண்பாட்டு சின்னங்களாக அல்லாது பண்பாட்டின் நீதியாக வளர வேண்டும் என்கின்ற அடிப்படையோடு பரதக்கலைகளில் ஆயக்கலை 64 மிக உயர்ந்த கலையாக இருப்பது நம்மளுடைய நாட்டின் தொன்மையான கலை பரதக்கலை. அந்த காலில் சிலம்பம் என்கின்ற சிலம்பத்தை ஆடுகின்ற அந்த தவக்குழந்தைகள் எல்லோரையும் அன்போடு அழைத்து தோன்றுகின்ற பொழுதே புகழோடு தோன்றிய குழந்தைகளை மனமாற உங்கள் குழந்தைகளாக எண்ணி ஒரு கரம் கோஷமோடு வரவேற்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இப்ப ஏன் தெரியுமா கை இருக்கவங்களாம் பாதி பேர் தட்ட மாட்டேங்கிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் தாங்க நான் மாத்திரை தாம்பேன், நான் கை தட்ட மாட்டேன். ஏன்? ப்ரெஷர் எனக்கு இருக்குது. ப்ரெஷர் போகணும்னா கை தட்டணும். இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. ஐயா தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியுங்களா? தான் கையை தானே ஒருத்தன் வந்து ஆட்டுறதுக்கு 1000 ரூபா பணம் ஒரு மணி நேரம். அதுக்கு என்ன தெரியுமா? என்ன படிப்பு சார்? பிசியோதெரப்பி. அது பேரே பாரு, பிசியோதெரப்பி. என்னடா கடவுளே, என்னத்தை சொல்றது? அதனால கரகோஷம் எழுப்பி உங்கள் குழந்தைகளாக அவர்களை வரவேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த கை தட்டுறதுனால ரெண்டு நன்மை. என்ன சொல்லுங்க? தூக்கமும் கொஞ்சம் கலையும். சும்மா நீ இப்ப வெளிநாட்டுல இருந்து யாராவது வந்திருந்தா தூங்குவாங்க. அதனால அமெரிக்காவில இருந்து ஆனந்தையா வந்திருக்கார். நாங்க சொன்னோம்ல நேத்து, அமெரிக்காவில இருந்து வந்திருக்காங்க, சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, மலேசியாவில இருந்து வந்திருக்கிறாங்க. இதை பார்க்கணுன்னு தான். அதனால எதுக்காக இதை சொல்றோம்னா, பெரியவங்க உணர்ந்ததா இப்படி இப்படிலாம் செய்தாங்க. அடியனுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, அடியன் இறந்துட்டா கூட இதில் யாராவது சின்ன சின்ன குழந்தைகள் நம்ம ஐயா இப்படிலாம் செஞ்சாரு, மன்னிக்குப்பம், நெய்வேலி, கேரளா, ஆந்திரா, அதுபோல் கர்நாடகா, தெலுங்கானா எல்லா இடத்திலும் இருந்து வந்து செய்தார்கள். அதுபோல் நாங்களும் செய்யணும்னு. அதனால தான் இங்கே ஜாதி மதம் எதுவும் கிடையாது. ஏன்னா சாமி பட முடியாதினி துயரம் பட முடியாதரசே, பட்டதெல்லாம் போதும் இந்த பயன் தீர்த்து இப்பொழுது என் உடல் பொருளாவியெல்லாம் நீ எடுத்து கொண்டு, உந்தன் உடல் பொருளாவியெல்லாம் உகந்தனக்கு தந்திடுவாய். பட முடியாதினி துயரம் பட முடியாது அரசே அரசே.
என்னாட்டம் ஒரு ஜென்மம் எடுக்கக்கூடாதுங்க. உண்மையாக தான் சொல்றேன். என்னால் எந்த ஒரு யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனா எனக்கு யாரும் நம்பிக்கையா இல்லை. என்னால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, ஆனா எனக்கு யாரும் நம்பிக்கையா இல்லை. ஏன்? இறைவனை மட்டுமே சதா எண்ணி அவன் வாழுகின்ற காலத்து நாம் வாழுகின்றோம் என்று எண்ணி வாழுகிறோம், அவ்வளோதான். ஆனால் எனக்கு வாழணும்னு எண்ணம் இல்லைங்க. என் நண்பர், என் குருநாதர் என்னை விட்டு மறைந்த பொழுதே நாங்களும் போயிருக்கணும். ஹரிபாபையா இப்போ ரகசியமாக என் ஆயுளில் நான் கொடுக்குறேன். இந்த 3 எழுத்துல பாலாஜின்னு இவர் உயிர் ஓடிட்டு இருக்குதுங்க. ஞானவேல் எதை கேட்டாலும் சரிதாங்க, ஐயான்னு சொல்லிட்டு தான் அடுத்த வேலை. அதனால உங்களுடைய அன்பு இந்த மடத்தை வளர்த்து இங்க வரக்கூடியவர் ஏழைக்கெல்லாம் சோறு போட்டு இங்க இருக்கக்கூடிய பசுமாடு, இங்க எல்லா உயிரினமும் இருக்குதுங்க. ஆஞ்சநேயர் இருக்குது, கோழி இருக்குது, நாய் இருக்குது, குரங்கு இருக்குது, எல்லாம் இருக்குது, வாத்து இருக்குது, பூனை இருக்குது. இங்க என்ன ஒரு சிறப்புனா, குரங்கு தான் நாயை வளர்க்குது, குரங்கு தான் பூனையை வளர்க்குது. அதுதான் இந்த இடத்துல ஒரு சிறப்பு. அதனால ஆதிசங்கரர் இடத்தை விட்டு வெளியே வருகிற பொழுது அம்பாள் உத்தரவு கொடுக்கலையா, ஏன்னு கேட்டாரா. அப்பதான் சொன்னாங்களாம், நீ போறதுக்கு அனுமதி இல்லைன்னா. இல்லம்மா, நான் தேசங்கள் போய் பட்டண பிரவேசம் போகணுன்னாராம். அப்படின்னா நீ போகணும்னா என்னை பதிமைப்படுத்திட்டு போனாங்களாம். எப்படி பதிமைப்படுத்துறதுன்னு கேட்டாராம். நீ போயிட்டே இரு, நான் ஒரு இடத்துல பதிமையாகக்கூடிய நிலைய அற்புதத்தை காட்டுவேன், அந்த அற்புதத்தை நீ பார்த்துட்டு என்னை பதிமை செய்யினாங்களாம். என்னன்னு கேட்டா, மேலிருந்து வராரு, இறங்கி வந்த பொழுது நாகம் குடைபிடிக்கிறது, தவளை அது மேல் ஏறி விளையாடுகிறது. நாகத்தின் மீது ஒரு தவக்களை ஏறி விளையாண்டு கொண்டிருந்தது. அங்கதான் தாய் மூகாம்பிகை ஆகிய தாய் மூகாம்பிகையை பிரதிஷ்டை செய்தார். இப்படித்தான் இந்த இடத்திலும் வரலாறு இருக்கிறது. அதனால் இப்பொழுது ஒரு அந்த பரதநாட்டிய குழந்தைகள் ஒரு 10 மணி துளிகள் வாய்ப்பு செய்து அடியனை பிழைபொறுத்து அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
ஐயா வந்து இதுக்கு சொல்லியிருக்கணும் இல்லை, என்ன டைம் ஆகுது பாருங்க. அந்த பச்சிளம் குழந்தைகள் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவே எனக்கு அவர் சொல்லும் போது பெரும் வருத்தத்தை ஏற்படுத்துது. அவங்களெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கணும். இவ்வளோ நேரம் அவங்க கண்முழிச்சு இவ்வளோ தூரம் இருக்கிறாங்க. ஏன்னா இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். என்னை வந்து 6 வயசுலேயே குழஞ்சப்பர் கோயிலில் கொண்டு போய் பாட வச்சாங்க. அதில் ரொம்ப லேட்டாக 4 மணிக்கு தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த குழந்தைங்களை நிற்க வச்சுட்டோம். அவங்களுடைய நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எங்களுடைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி.